வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். சயின்டிஃபிக் அஸ்ட்ராலஜி, அதாவது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜிங்கிறது என்னன்னு நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அறிவியல் சார்ந்த சாஸ்திரமாக எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒளி தத்துவம் எப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக, அதாவது நம்ம வாங்கி வந்த கர்மா வந்து எப்படி சம்பவங்களாக உருவெடுக்கிறது, அது ஒளி தத்துவம் பிரகாரம் எப்படி அது நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 வருகிற தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகிறது மகர ராசிக்காரர்களுக்கு என்று நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம வீடியோ நம்மளுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு உங்களுக்கு பிடித்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒளி தத்துவ பிரகாரம் இப்போ அடுத்த ஒரு வருடம் தமிழ் புத்தாண்டு விஷயங்கள் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது, குரு பகவான் மட்டும்தான் வந்து இடம்பெறுகிறார் அந்த ஒரு வருடத்துக்கு. மீதி ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு, கேது, சனி எந்த விதத்திலையும் ஒரு மாற்றத்தையோ ஒரு இடம்பெயர்ச்சியோ இல்லாமல் குரு பகவான் மட்டும் மே 1ஆம் தேதி, அதாவது புத்தாண்டு வந்ததுக்கு அப்புறம் 2 வாரங்கள் கழித்து மகர ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு இடம் பெறுகிறார். அத்தகைய இடம்பெயர்ச்சி எப்படி ஒரு தாக்கத்தை மகர ராசிக்காரருக்கு கொடுக்க போகிறது? சனி 2ஆம் இடத்திலும், ராகு 3ஆம் இடத்திலும், கேது 9ஆம் இடத்திலும் இருக்கும் பட்சத்தில் எப்படி ஒரு பலாபலன்களை நாம் மகர ராசிக்காரருக்கு பொது பலனாக எதிர்பார்க்கலாம் என்று பார்க்கும் பொழுது, 5ஆம் இடத்துல குரு வர்றது ஒரு அருமையான விஷயம். ஏன்னா பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துக்கு வந்து அது 9ஆம் பார்வையா ராசியவே பார்க்கிறார், 11ஆம் வீட்டையும் பார்க்கிறார், அதே சமயத்துல 9ஆம் வீட்டையும் பாகிஸ்தானத்தையும் பார்க்க போகிறார். இது ஒரு அருமையான ஒரு காலம் தான் சொல்லணும். ஏன்னா ஒன்பதில் குருங்கிறதே சொல்லுவாங்க. ஒன்பதாம் பாவத்தை குரு பார்ப்பது 5ஆம் வீட்டிலிருந்து பார்ப்பது ஒரு பெரிய விசேஷம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு தருணத்துல வந்து இதுவரைக்கும் நீங்க சில வேலை நிமித்தமா தொழில் நிமித்தமா சில முயற்சிகள் எடுத்திருந்தீங்கன்னா you will get the output, you will get lucky. ஒரு அருமையான ஒரு பிரேக் த்ரூவும் உங்களோட முயற்சி பலன் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக குறிப்பாக மே 1ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் கண்டிப்பாக கண்கூடி பார்ப்பீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல குரு வர்றதுக்கு ஒரு பொற்காலம், ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஒரு விஷயங்க. அதே சமயத்தில் ராகு மிகவும் சாதகமாக 3ஆம் இடத்திலும், கேது 9ஆம் இடத்திலும், அந்த கேது பகவான் குருவால் பார்க்கப்படுகிறார். அப்படிங்கிறப்போ நம்முடைய பாகிஸ்தானம், பூர்வீக விஷயங்கள், அப்பா விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் மேன்மையாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க.
அதே சமயத்தில் காதல் அது மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு கை கூடுறது, ஒரு கல்யாணமாக நடக்கிறது, அது மாதிரி சுப விஷயங்கள் தடைகள் எல்லாம் நீங்கி ஒரு பொற்காலமாக லைஃபே ஒரு புதுகுலமும் ஒரு புத்துணர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஆண்டாக நம்ம மகர ராசிக்காரர்களுக்கு எடுத்துக்கலாம். சனி ரெண்டாம் இடத்துல இருக்காரு. அதாவது ஏழரை நாட்டு சனியோட இறுதி பகுதி இருந்தாலும் ஜென்மசனி முடிந்து விட்டது என்பது ஒரு அருமையான ஒரு விஷயங்க. ஸோ அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா குரு 11ஆம் வீட்டை பார்க்கறதுனால இது வரைக்கும் நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாமே திருவினையாக்கக்கூடிய விஷயங்களாகவும் ஒரு அருமையான லக்கியான ஒரு டைம் என்று நீங்களே சொல்லக்கூடிய அமைப்பா இருக்கும். இதே மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடித்த கோர்ஸ் கிடைக்கிறது, பிடிச்ச ஹையர் ஸ்டடீஸ் கிடைக்கிறது, படிச்சு முடிச்சவங்களுக்கு ஒரு அருமையான வேலை கிடைக்கிறது. அதே சமயத்துல சொத்து அபிவிருத்தி பண்றதுங்க, ஏதோ ஒரு நம்மளுடைய பூர்வீகத்திலிருந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கிறது. குழந்தை பேரு எதிர்பார்க்கிறவங்களுக்கு 11ஆம் பாவத்தை குரு பார்ப்பதுனால ஒரு குழந்தை பேரு வந்து கிடைச்சி மனம் உற்சாகம் அடைந்து சந்தோஷம் அடையக்கூடிய குடும்பமே ஒரு ஒரு குதூகலமாக இருக்கக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக குடிக்கிறது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன ஆகும்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். எந்த விதத்திலையும் கடுமையாக உழைக்கணுங்கிற ஒரு அவசியம் இருக்காது. அதே சமயத்துல ரெண்டாம் இடத்துல சனி இருப்பதனால் சில வருமானத்தை இன்னுமே உங்களோட பொட்டன்ஷியலுக்கு நீங்க வரல, அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கீங்கிற ஒரு அமைப்பு கொடுக்கும். ஏன்னா முழுசா ஏழரை நாட்டு சனி முடியலைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல ஐந்தாம் இடத்துல குரு, அதுவும் ரிஷப ராசிக்குள்ளேயே வரும்பொழுது பாத்தீங்கன்னா அந்த காதல் விஷயத்துக்கு இருக்கிறவங்க, எதிர்பாலினத்தோட பழகிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஒரு பிளசன்ட் சர்ப்ரைஸாக ஒரு நல்ல திருப்பங்களாகவும் ஒரு ஒரு காதல் திருமணமாக அமையிறது, அல்லது நம்ம லைஃப் பார்ட்னரை மீட் பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆண்டாக மகர ராசிக்காரர்கள் ஃபுல் ஆஃப் பிளசன்ட் சர்ப்ரைசஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு ஆண்டாக அமைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் உண்டு. அது குறிப்பாக உங்களுக்கு குரு தசையே நடந்துருச்சுன்னா நான் சொன்ன பலன்கள்லாம் உனக்கு தூக்கலாவே நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டம் வந்து மே 1ஆம் தேதியிலிருந்து வரும்பொழுது இப்போவே நம்ம ஸ்லோவாக அதை உணரக்கூடிய அமைப்புகள், போன வருடம் செஞ்ச உழைப்புகள், போன செஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் வருங்கிறத நீங்கள் இப்போதே உணரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல உத்வேகமாக படிக்கக்கூடிய ஒரு மாதிரியா அப்படி இப்படி இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு கான்சென்ட்ரேஷன் ஆகி இப்போ இருந்து கொஞ்சம் நல்லா படிக்கிறான், அவனுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, தெரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க பேஷனை உணர்ந்துட்டாங்க. அதே மாதிரி விளையாட்டு அது மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு உத்வேகமாகவும் ஒரு அவங்களுக்கு பிடிச்ச கோச் கிடைக்கிறது, பிடிச்ச ஒரு இடத்துல போய் விளையாடுறது, அது மாதிரி சில உற்சாகம். ஏன்னா ஐந்தாம் இடம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பிடித்த விஷயங்கள் பண்றது, அது காதலாக இருந்தாலும் சரி, விளையாட்டு விஷயங்களா இருந்தாலும் சரி, பேஷனட்டான விஷயங்களா இருந்தாலும் சரி, ஹாபியா இருந்தாலும் சரி, இது அந்த இடத்துக்கே ஐந்தாம் இடத்துக்கே ஒரு சுப கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு வந்து வர்றது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமாக மாறக்கூடிய விஷயமே. ஒரு தொழிலே வந்து ஒரு உத்வேகமாகவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக செய்யக்கூடிய வேலையும், உங்களோட வேலையில கிடைக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வருஷம் நல்லா கற்றுக்கிட்டோம், டைம் போனதே தெரியல அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் குதூகலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு இருக்குது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு 2024 ஏப்ரல் 14ஆம் தேதி நடக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு அடுத்த 12 மாதங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு 2ஆம் இடத்திலும் கேது 8ஆம் இடத்திலும் எந்த வித மாற்றங்கள் இருக்க போறதில்லை. அதே சமயத்துல ராசியிலே சனி இருந்து ஜென்மசனி தாக்கத்தை கொடுத்துட்டு இருக்கிறதும் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் என்ன, 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 4ஆம் இடத்துக்கு மே 1ஆம் தேதி, அதாவது வருட பிறந்து 2 வாரங்கள் கழித்து இடம்பெறுகிறார். அந்த ஒரு மாற்றம் எப்படி ஒரு தாக்கத்தையும் கொடுக்க போகிறது என்று பார்க்கும் பொழுது, ஆல்ரெடி ஜென்மசனி தாக்கத்தில் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு சற்று ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆக்சிஜன், காற்றே இல்லாதவனுக்கு ஒரு ஆக்சிஜன் கொடுத்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு ரிலீஃபை கொடுக்கக்கூடிய, தப்பிச்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக இந்த 2024 தமிழ் புத்தாண்டு உண்டுங்க. 10 கதவுல ஒரு கதவு திறந்துருச்சப்பா அப்படிங்கிற சொல்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. சில பிரச்சனைகள் அதே இப்போ பெரிய பிரச்சனையா வரும்னு நினைச்சா அது ஈஸியா முடிஞ்சிருச்சு, அப்புறம் ஒரு 5 விஷயத்துல 1 சால்வ் ஆயிருச்சு, இன்னும் 4 இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப்பையும் ஒரு பெரும் மூச்சையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏன்னா 4ஆம் இடத்துக்கு குரு வந்து 10ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் இதை வந்து பார்ப்பது ரொம்ப நல்ல விஷயங்க. தொழில் கொஞ்சம் மேன்மையாகும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதர் பீப்புள்ஸ் மணி, கடன், அது மூலமா வந்து கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்கும். அதாவது ரொம்ப பண நெருக்கம், 2ஆம் இடத்துல ராகு இருந்து பயங்கரமான நெருக்கத்தை கொடுத்துட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா அந்த இடம் சார்ந்த விஷயத்துல இடம் விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இடம் விற்று பணம் வர்றதும், அதே சமயத்தில் ஒரு பணம் கொடுத்த பணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க திரும்பி வந்து சில ரிலீஃபை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக கொடுக்கிறதுங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் ஒரு மாதிரி மன சஞ்சலமும் இறுக்கமான சூழ்நிலையும் இருந்ததுல கொஞ்சம் தணிஞ்சு கொஞ்சம் நார்மலான ஒரு சூழ்நிலை வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக நம்ம எதிர்கொள்ளலாம். அதே சமயத்தில் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவை குரு பார்ப்பதனால் கொஞ்சம் வெளி மாநிலம் வெளிநாடெல்லாம் டிராவலிங் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கொடுக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ல ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் கொடுக்கும். ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் வந்து சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனால் நம்ம நீங்கள் கேர்ஃபுல்லாக தான் இன்வெஸ்ட்மெண்ட் மற்ற விஷயத்துல இருக்கணும். ஏன்னா ஜென்மசனி நடக்குதுங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. ஸோ அந்த அளவில் பார்த்தீங்கன்னா சில பெனிஃபிட்ஸ் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படும் பட்சத்தில். ஸோ அது மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. இது மாதிரி குழந்தைகள், மாணவர்கள், ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பலனை கொடுக்குதுங்க. இது வரைக்கும் ஒரு மாதிரியா எப்படி பாஸ் பண்ணுவானா, கடைசி நேரத்தில் நல்ல மார்க் வாங்கிடுவானா, கொஞ்சம் இப்போ டிப்ரெஷன் ஆகும், அவனோட பெஸ்ட்டுக்கு வரமாட்டேங்குதே, மெமரியில் வந்து நிறைய மிஸ் பண்ணிடுறாரே, படித்த அளவுக்கு மார்க் வாங்க மாட்டேங்கிறாரேங்கிற கவலையில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தைகள் கொஞ்சம் நல்லா பண்ணுறாங்க, ஓரளவுக்கு அவங்க வந்து கான்ஃபிடென்ட் ஆகிட்டாங்க அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பாக இந்த மே 1ஆம் தேதியிலிருந்து கொடுக்குது. ஏன்னா 4ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற கல்விஸ்தானத்தையே குரு வந்து வலுப்படுத்துகிறார். கொஞ்சம் அவங்களுக்கு மெமரி பவர் எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணி கொஞ்சம் கான்ஃபிடென்ஸை கொடுக்கக்கூடிய, இறுதி டைம்லயாச்சும் ஓரளவுக்கு வந்துட்டான் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு உத்வேகத்தையும் நல்ல விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்துல வியாபாரத்தில் இருக்கிறவங்க ஒரு புது முயற்சி, இது வரைக்கும் வியாபாரம் பொழிஞ்சு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு புதிய முயற்சி, அந்த வியாபாரம் கொஞ்சம் தலை தூக்குற மாதிரி சில அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. அதே சமயத்தில் இடம், வீடு, வண்டி, வாகனம், தாயார் போன்ற விஷயத்துல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சரியாகக்கூடிய விஷயங்கள் இருக்குது. தாயாரோட உடல்நலம் கொஞ்சம் சரியாகக்கூடிய அமைப்பு இருக்குது. ட்ரீட்மெண்ட் பண்ணி சரியாகக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுற மாதிரியும் கரெக்டான டாக்டர் தெரிஞ்சு கரெக்டான ட்ரீட்மெண்ட் கிடைச்சா அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல நிவர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் இடம் மாற்றம், வெளிநாடு போகக்கூடியது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அது மாதிரி விஷயங்களுக்கும் அருமையான விஷயங்களாக இருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு கடன்பட்டு சுப விரயங்கள் பண்ணுறது அது மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் இது வரைக்கும் நம்மளால் முடியலைங்கிறது இப்போ கொஞ்சம் முடியும். இப்போ கொஞ்சம் பணம் போக்குவரத்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஃபண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ரிலீஃபாக வந்ததுங்க. இது வரைக்கும் நம்ம டைட்டாக இருந்தவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சுங்க. சில கடன் பிரச்சனையை கொஞ்சம் சமாளிச்சிட்டேன், கொடுக்க வேண்டியது கொஞ்ச நாள் கொடுக்க முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த குரு வந்து 4ஆம் இடத்துக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜென்மசனி தாக்கம் வந்து 2023லேருந்து 25 வரைக்கும் இருக்கிறார். அதுல இந்த ஒரு ஆண்டு 4ஆம் இடம் வந்து கொஞ்சம் குரு வந்து 12ஆம் பாவம், 8ஆம் பாவம், 10ஆம் பாவத்தை பார்ப்பதனால் ஜென்மசனி நடந்தாலும் ஓரளவுக்கு 20-30% அந்த ஜென்மசனி தாக்கத்திலிருந்து வெளியில வந்துட்டேங்கிற ஒரு உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆண்டாக 2024 தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. வண்டி வாகனம் அது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். புதிய முயற்சிகள் எடுக்கும் பொழுது 100க்கு ஒரு 2-3 தடவை அதை தீர ஆலோசனை செய்து கொண்டது, அதுக்கப்புறம் அதை செய்வதுதான் நன்று. மீனராசிக்காரர்களுக்கு 2024 தமிழ் புத்தாண்டு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறதா இருக்குதா அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மீனராசி ராசிக்குள்ளேயே ராகுவும் 7ஆம் இடத்தில் கேதுவும் 12ஆம் இடத்தில் விரயசனியாக சனியும் நீடித்திருக்க போகிறார் இந்த 12 மாதங்கள். குரு பகவான் மட்டும் மே 1ஆம் தேதி, அதாவது தமிழ் புத்தாண்டு வந்து ஒரு 2 வாரங்களுக்கு அடுத்து 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற பாவத்துக்கு மாறுகிறார் மீனராசிக்கு. அது எப்படி ஒரு தாக்கத்தை, எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது 3ஆம் இடத்துக்கு மாறி 7ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற பங்குதாரர்கள், கணவர் மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம் அப்படிங்கிற ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அதே சமயத்துல 9ஆம் பாவம் என்று சொல்லப்படுகிற பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார். 11ஆம் பாவம் என்று சொல்லப்படுகிற லாபஸ்தானம், பூர்த்தி ஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஸோ இத்தகைய ஒரு பயிற்சி நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக உண்டு. என்றால் குரு பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்தோட பார்க்கிற இடத்துக்கு தான் அதிக பலன் கொடுப்பார். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த இடத்த அவர் பார்க்கிறாரோ அந்த இடத்த கொஞ்சம் அதிகப்படுத்துவார், வலுப்படுத்துவார் என்பதுதான் உண்மை. அதான் ஜோதிடத்தோட அடிப்படை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒளி கிரகமாகிய குரு 7ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற கணவர் மனைவி ஸ்தானம், பங்குதாரர் ஸ்தானம், கஸ்டமர்ஸ், கிளையண்ட்ஸ், நண்பர்கள் என்று சொல்லப்படுகிற நம்ம அன்றாட வாழ்க்கையில யாரை சந்திக்கிறோமோ அந்த பாவத்தில் கேதுங்கிற ஒரு பாவகிரகம் இருந்து இதுவரைக்கும் கொஞ்சம் பிரச்சனைகளும் பிளவுகளும் கொடுத்துட்டு இருந்த ஒரு டைம் காலகட்டத்திலிருந்து குரு பார்த்ததுனால் ஒரு நல்ல நன்மை பயக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. அது முதல் பாயிண்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது இது வரைக்கும் நம்ம நண்பர்கள் விஷயத்திலேயோ ஒரு பார்ட்னர்ஷிப் விஷயத்திலேயோ குடும்பத்திலேயோ ஒரு நிம்மதி இல்லை, ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, எதிர்மறையான எண்ண ஓட்டங்கள் இருக்கிறது, ஒரு எதுவுமே சுமூகமா போய் ஒரு ஃப்ளரிஷ் ஆகிற மாதிரி இல்லைங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் அந்த எதிர்மறையான விஷயங்கள் குறைந்து ஒரு நல்ல தாக்கத்தையும் ஒரு நல்ல அசோசியேஷனும் நீடிச்சு அதை கொண்டு ஃபியூச்சர்ல நம்ம லாங் ஸ்டாண்டிங்காக போகக்கூடிய அமைப்பு கொடுக்குதுங்க. ஒரு புதிய தொடர்பு, நல்ல தொடர்பு வந்து அது நம்மளை ஜெயிக்க வைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே சமயத்துல நம்மளுடைய பாக்கியம், நம்மளுடைய பூர்வ புண்ணியம், அது மாதிரி நம்மளுடைய அப்பாஸ்தானம் என்று சொல்லப்படுகிற 9ஆம் வீடு இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் பார்த்து அப்பா தகப்பனார் விஷயத்தினாலும் அவங்க மூலமா வரக்கூடிய சொத்து விஷயத்திலையும் நல்ல ஒரு மாற்றத்தையும், இது வரைக்கும் தடைகள் இருந்ததில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்து தடைகளை நீங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக 9ஆம் பாவத்தை குரு பார்ப்பதனாலையும் வருதுங்க. அதே சமயத்துல 11ஆம் வீடு என்று சொல்லப்படுகிற லாபஸ்தானத்துல இதுவரைக்கும் நாம கடந்த ஒரு வருஷமாக ராசிக்குள்ளேயே ராகு இருந்து பல பிரச்சனைகள் மேற்கொண்டு பல மனக்கலவை சஞ்சலங்கள் இக்கட்டான சூழ்நிலை இருந்து நம்ம சில முயற்சிகள் செய்ததுக்கு வேணுங்கிற பலனை கொடுக்கக்கூடிய ஒரு ரிசல்ட், அறுவடை செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தமிழ் புத்தாண்டு மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது 10ஆம் வீடுங்கிற தொழில் ஸ்தானத்துல பார்த்து ஃபோக்கஸ் தான் பண்ணிட்டு இருந்தார். அதை செய்யணும், இதை செய்யணும், பல விஷயங்களை வந்து நீங்க வந்து தொழிலுக்காவோ வேலைக்காவோ செஞ்சுட்டு இருந்ததுக்கு பண்ணிட்டு தான் இருந்தீங்களே, ரிட்டர்ன்ஸு ரிசல்ட் நம்ம எதிர்பார்க்கல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ரெகக்னிஷனும் நல்ல ஒரு ப்ரொமோஷனும் ஒரு இன்சென்டிவ்ஸ் இன்க்ரிமெண்ட், ஒரு அக்னாலஜ்மெண்ட்டு, ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் தொழில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் போட்ட முதலீடுக்கும் போட்ட முயற்சிக்கும் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட் படைக்கக்கூடிய ஒரு அறுவடை செய்யக்கூடிய லாபங்களை வெளியில் எடுக்கக்கூடிய, எடுத்து சில பிரச்சனைகளை குறைச்சிக்கிட்டோம், கடனை குறைச்சிக்கிட்டோம், ஒரு லாபம் வந்தது, அதனால சில பிரச்சனைகளை முடிச்சு விட்டோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பாக இது கொடுக்குதுங்க. அதுவும் இல்லாமல் விரயசனி போயிட்டு இருக்கு நமக்கு, விரயங்கள் தான் அதிகம். 10 ரூபா வருமானம் வருதுன்னா 100 ரூபா செலவுக்கு ரெடியா இருக்கக்கூடிய அமைப்பு தான் கடந்த ஒரு வருடமா போயிட்டு இருந்தது. அந்த விஷயத்துல கொஞ்சம் செலவுகள் குறைந்து சில பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு விட்டோம் அப்படிங்கிற ஒரு ஆண்டாக 2024 தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்துல ராகு ராசிக்குள்ள இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே சில முயற்சிகளும் சில ஒரு எதிர்மறையான சில சஞ்சனங்களும் உள்ள ஒரு தருணமாக தான் இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் சட்டு போன வருஷம் கம்பேர் பண்றப்போ 2024 தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக சில விஷயங்கள் பாசிட்டிவா இருந்து ஒரு 4-5 பிரச்சனையில ஒரு 2-3 பிரச்சனையை முடிச்சு கொண்டேன், பரவாயில்ல, இது வரைக்கும் செய்த முயற்சி வந்து கொஞ்சம் திருவினையாக்குச்சு, நமக்கு சில ரிசல்ட் வந்துருச்சு, அதனால ஒரு பாதி பிரச்சனை தீர்ந்ததுங்கிற மாதிரி சில விஷயங்கள் கண்டிப்பாக தொழிலதிபர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. மாணவ செல்வங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்குதுங்க. இது வரைக்கும் மூன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற முயற்சி ஸ்தானத்தை குரு வந்து இன்னும் கொஞ்சம் அதிக முயற்சி பண்ணுறதாகவும், இன்னும் கொஞ்சம் லாங்காக படிக்கக்கூடிய அமைப்பும், கொஞ்சம் வளைஞ்சு உட்காரக்கூடிய அமைப்பும், ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய அமைப்பும் கொடுக்குதுங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் இடத்துல குரு வரும் பொழுது ஒரு விதமான ஒரு நல்ல முயற்சியும் அந்த தாக்கத்தையும் கொடுக்கக்கூடிய இது கண்டிப்பாக படிக்கிறவங்களுக்கு கொடுக்கும். மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ எக்ஸாம் பண்ணுற டைமில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே நம்ம படித்த அளவுக்கு எழுதி மார்க் பண்ணக்கூடிய அமைப்பு கடைசியாக வந்தாலும் தப்பு இல்லாமல் வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் படிப்பு மேல் படிப்பு விஷயத்துக்காக ஒரு நல்ல ஒரு செலக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன விஷயங்கள் பிடிக்குமோ அதையே செலக்ட் பண்ணக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா 11ஆம் பாவத்து குரு பார்ப்பது ஒரு நல்ல விஷயமா இருக்குதுங்க. குறிப்பாக வந்து குரு தசையே உங்களுக்கு நடக்குமாயின் நான் சொன்ன பலன்கள்லாம் உனக்கு தூக்கலாவே நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. என்னதான் இருந்தாலும் சனி 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். அது கொஞ்சம் கட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய இது பார்க்கணும். என்னதான் வருமானங்கள் வந்தாலும் செலவும் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஸோ அடுத்து வரக்கூடிய ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனிக்கு வேணுங்கிற விஷயத்துக்கு வேணுங்கிற ஃபவுண்டேஷனும் உங்களுக்கு மன தைரியத்தையும் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2024 தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக உண்டு. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.